போராட்டம். இந்த நீதி கேட்கின்ற போராட்டம் என்றாலே ஏதோ ஒண்ணு அநியாயமா நடந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். நீதி கேட்கிறோம்னு சொன்னா இதோ அநியாயம், அநீதி இங்க நடந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். என்ன அநீதி? தோழர்கள் எல்லாரும் பேசினாங்க. அரசாணை அறுபத்தி ரெண்டு, கவர்மெண்டினுடைய ஜிஓ அறுபத்தி ரெண்டு படி அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய சட்ட சம்பளத்தை சட்டக்கூலியை கொடுக்கணும். பன்னெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் கொடுக்கணும். இப்ப நான் கேட்டேன், நான் இப்ப பல கூட்டங்களையும் கேட்டுட்டு இருக்கேன். இப்ப கூட நான் தோழர்கிட்ட கேட்டேன், எவ்வளவுமா சம்பளம் வாங்குறீங்கன்னு கேட்டேன். ஐயாயிரம் ரூபாங்கிறாங்க. பன்னெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் எங்க இருக்கு, ஐயாயிரம் எங்க இருக்கு? கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி கூட கிடையாது, ஒரு ஐம்பது சதவீதம் அப்படிங்கிற மாதிரி கூட கிடையாது. முப்பத்தஞ்சு நாற்பது சதவீதம் தான் சம்பளம் கொடுக்கறாங்க. அப்படின்னா அரசாணை அறுபத்தி ரெண்டு இயற்றப்பட்டு அது அறிவிக்கப்பட்டு வருஷக்கணக்கில் ஆயிடுச்சு. அந்த அரசாணையை அமல்படுத்த சொல்லி தமிழ்நாடு பூரா கேட்கிறோம். இப்ப ஏன் அதை அப்படி கேட்கிறோம் அப்படின்னா, சம்பள உயர்வு, இந்த குப்பை கூட்டுறவங்க, ஊர் கூட்டுறவங்க, குப்பை அள்ளுறவங்க, இவங்க எல்லாம் போராட வந்து சம்பளம் கேட்கிறதா? நம்ம அவங்களுக்கு எல்லாம் இறங்கி போய் நின்னு உங்க கோரிக்கையை நாங்க நிறைவேற்றுறோம்னு சொல்றது தாங்கக்கூடிய பார்ப்பனிய சிந்தனை இதான் பார்ப்பனியம். அவரு திமுக உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் சொல்றாங்களா, திராவிட மாடல், சமூக நீதி, பாசிசம் எதிர்ப்போம், சனாதனம் எதிர்ப்போம்னா, சனாதனம் எங்க இருக்குங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். சூத்திரர்கள், பிராமண உயர்ந்தவன், அடுத்தது சத்திரியன், வைசியன், சூத்திரன், இந்த மூணு பேருக்கு அடிமை வேலை செய்வதற்காக ஆண்டவனால் சிருஷ்டிக்கப்பட்டவன், படைக்கப்பட்டவன் சூத்திரன். அடிமை வேலை செய்யறவன் அவன் விவசாயம் செய்வான், மாடு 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 மேய்ப்பான், ஏறு உழுவான், நடவு நடுவான், தெரு கொட்டுவான், கக்கு சல்லுவான், எல்லா வேலையும் செய்வான். இந்த சூத்திரர்களுக்கு விதிக்கப்பட்டது அடிமை தொழில். அப்ப இந்த அடிமை தொழிலையும் மிக மோசமாக கீழான ஒரு வேலை என்று நினைக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் வேலையை, அவர்களுடைய கோரிக்கையை, அந்த மக்களுடைய போராட்டத்தை கிஞ்சிட்டும் பரிசீலனை செய்வதற்கு கூட வக்கில்லாத திராவிட முன்னேற்ற கழக அரசு சனாதன எதிர்ப்பு பற்றி பேசுவது வேடிக்கையாக இருக்கிறது, விரோதமாக இருக்கிறது. ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் தான் பார்ப்பனியத்தின் இன்றைக்கு இருக்கிற அடையாளம். மோடி, அமித்ஷா, அவன் மடாதிபதி அவெல்லாம் இருக்கா, அதெல்லாம் உண்மை. திராவிடம் பேசிக்கிட்டு, பெரியார் கொள்கையை பேசிக்கிட்டு, அண்ணா கொள்கையை பேசிக்கிட்டு, அப்புறம் ஸ்டாலின் வேற பேரு வச்சிருக்காரு. அந்த ஸ்டாலின்ங்கிற பேரு தெரியும் எல்லாருக்கும் தெரியும். அன்பர் நண்பர்களே, கருணாநிதி அவர்கள் அவருடைய அப்பா ஜெயலலிதா படிச்சாங்கல்ல சர்ச் பார்க் கான்வென்ட், அது பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரை பெரிய பணக்காரங்க வீட்டு பிள்ளை படிக்கிறது, மந்திரி வீட்டு கலெக்டர் வீட்டு பிள்ளை படிக்கிறது. அந்த பள்ளிக்கூடத்துல ஸ்டாலினை கை பிள்ளையா இருக்கும் பொழுது பள்ளிக்கூடத்துல சேர்க்கறதுக்கு அன்றைக்கு பொதுப்பணித்துறை மந்திரி என்பது தெரியல, எம்எல்ஏ கருணாநிதி பவர்ல இருக்கிறவன் அழைச்சிட்டு போறார் பிள்ளைய சேர்க்க. சர்ச் பார்க் கான்வென்டினுடைய அந்த ஃபாதரும் அந்த பள்ளியினுடைய பிரின்சிபாலும் நிர்வாகமும் ஸ்டாலின் என்ற பெயரை நீக்கிவிட்டு வாருங்கள், உங்க பிள்ளைக்கு நாங்க அட்மிஷன் கொடுத்துறோம் அப்படின்னு சொன்னதாக ஒரு வரலாறும் செய்தியும் உண்டு. கருணாநிதி அதுக்கு என்ன சொன்னாரா, நான் ஸ்டாலின்ங்கிற பேரை மாத்த மாட்டேன், வேணா பள்ளிக்கூடத்தை மாத்தி நான் பேசிக்கிறேன். ரொம்ப முக்கியமா கவனிங்க. அப்ப ஸ்டாலின்ங்கிற பேரை கருணாநிதி ஏன் வச்சார்? தொழிலாளர் அரசாங்கம் உலகத்தில் மனிதனை மனிதன் சுரண்டுகிற மாபெரும் கொடுமைக்கு முடிவு கட்டிய முகப்பெரும் நவம்பர் புரட்சி நடத்திய சோசியலிச சமுதாயத்தை படைத்து அந்த ஆட்சியை கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் ஒரு சோசியலிச ஆட்சியை நிர்மாணித்து உலகத்தின் ஏகாதிபத்தியங்கள் நாசிசம் பாசிசம் என்று சொல்லக்கூடிய ஹிட்லர் முசோலினி எல்லாம் தோற்கடித்து உலகத்திலே சோசியலிசத்தை வெற்றி பெற செய்த ஒரு மாபெரும் பாட்டாளி வர்க்க தலைவன் ஸ்டாலினுடைய பேரை தான் கருணாநிதி வச்சார் அவர் பிள்ளைக்கு. மற்றபடி மூக்க அழகிரி, அந்த அன்பழகா, மல்லிகா ஏதாவது பேர் வச்சிருக்காரு. ஸ்டாலினுக்கு அந்த அடிப்படையில் தான் பேர் வச்சிருக்காரு. ஸ்டாலின் அவர்களே, நீங்க ஸ்டாலின் மாதிரி எங்க தொழிலாளிகளாம் எதுவும் செய்ய வேண்டாம், லெனின் மாதிரி எங்களுக்கு எதுவும் செய்ய வேண்டாம், ரஷ்ய புரட்சியில் நடத்துற சாதனைகள்லாம் நீங்க செய்ய வேண்டாம், நாங்க எதிர்பார்க்கல, உங்களால் முடியாது. நீங்க அறிவிச்ச சட்ட கூலியை, நீங்கள் அறிவித்த அறுபத்தி ரெண்டு அரசாணையை அமல்படுத்துங்க. என்ன காரணம்? என்ன தடுக்குது? யாரு உங்க கையை பிடிக்கிறா? எனக்கு முன்னாடி தோழர் வீரச்செல்வன் சொன்னாரு, நம்ம மு க ஸ்டாலின் முதலமைச்சர் வாக்கிங் போயிட்டு இருந்தாரா, கமலஹாசனுடைய அவங்க பேர் கூட தெரியல, கமலஹாசனுடைய பொண்ணு சுரிதா கசனா என்னமோ அவங்க வந்து நடந்து போயிட்டு இருக்காங்களா வாக்கிங். அவங்களோட உட்கார்ந்து ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் பேசுறார். ஒரு கோடி கோடியாக சம்பாதிக்கிறவருடைய ஒரு சினிமா நடிகை, சினிமா நடிகையோட பேசக்கூடாதுன்னு நாங்க சொல்ல, நீங்க தாராளமா அழைப்பு கொடுத்து பேசுங்க, அதெல்லாம் எங்களுக்கு தப்புன்னு சொல்ல மாட்டோம், நீங்க பேசுங்க. ஆனா பதினஞ்சு நாளா உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கிறார்கள் நான்கு பெண் தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள். அவர்கள் அரசாங்கம் எங்களோடு பேச வேண்டும், முதலமைச்சர் எங்களோடு பேச வேண்டும், எங்கள் கோரிக்கையை அமல்படுத்த வேண்டும் என்று சொல்லி பேச வேண்டும் என்பதற்காக பேசாமல் சாப்பிடாமல் உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டை இன்றைக்கு எல்லோரும் பேசப்படுகிற ஒரு போராட்டத்தை மு க ஸ்டாலினால் சென்று போய் பார்க்க முடியவில்லை என்றாலும் அதற்கான அதிகாரிகளை, அதற்கான பொறுப்பாளர்களை, அந்த அந்த சேகர்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்க, சேகர் பாபு ஏதோ, அந்த அவனுடைய அந்த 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 தூய்மை பணியாளர்கள் கோரிக்கை பேசினாலே போதும் பத்திரிகைக்காரங்க அப்படி கிண்டலும் கேலியுமாக, ஒரு மடாதிபதி கூட அப்படி பேச மாட்டான், ஒரு பண்ணையார் கூட அப்படி பேச மாட்டான், அவ்வளவு கேவலமாக நக்கலாக கிண்டல் அடித்துக் கொண்டு அதை பத்தி பேச தயார் இல்லை, அதை பத்தி காதிலே வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு போற அளவுக்கு அதிகார திமிரும் மமதையும் யார் கொடுத்தாங்க உங்களுக்கு?
இப்ப தோழர் சொன்னாரு, எனக்கு ரொம்ப கொஞ்சம் இப்ப அச்சமா தான் இருக்கு ஒரு பக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீ தோக்க போறதுக்கு உறுதி அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்ல, யாரோடு போராடி தோத்தங்கிறது கேவலமான தோல்வியா போயிடும்.